Hi students, welcome to our channel. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைக்கி நம்ம 10th standard மேக்ஸில் Chapter 1ல் example 1.2 பார்க்கலாம். 1.1 ஆல்ரெடி ப்ளேலிஸ்ட்டில் தனியாக இருக்கும், அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்போவுமே இப்போ என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, if A cross B is equal to set of all 4 order pair வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Then find A and B அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம லாஸ்ட் சம்மில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸாம்பிள் சம், அதுக்கு முன்னாடி இன்ட்ரடக்ஷன் சம், இது ரெண்டுலேயுமே என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஏ வந்து கொடுத்துருப்பாங்க, பி கொடுத்துட்டு ஏ கிராஸ் பி இந்த கார்டீஷியன் ப்ராடக்ட் மட்டும் கேட்டிருப்பாங்க. இப்போ அப்படியே ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க, ஏ கிராஸ் பியை கொடுத்துட்டு ஏவும் பியும் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ எப்போவுமே ஒரு சம் எழுதுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கிவன் எழுதணும். ஓகேவா? இதுதான் ப்ரொசீஜர். ஸோ கிவன் எழுதிக்கோங்க. கிவன் என்ன கொடுத்துருக்காங்க? A cross B is equal to set of all order pair 3, 2 and 3, 4 and 5, 2 and 5, 4. ஓகேவா? ஸோ கொடுத்துருக்கதை எழுதியாச்சு. கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? ஃபைண்ட் ஏ அண்ட் பி அப்படின்னு எடுத்தணும். ஸோ நமக்கு தெரியும் ஏனா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏனா என்னது? நமக்கு இப்போ நார்மலாக போன சம்லலாம் ஏவோட வேல்யூ கொடுத்துருப்பாங்கல்ல, என்ன அர்த்தம் அப்படின்னா set of all first coordinate of elements of A cross B. அதாவது இந்த ஏ அப்படிங்கிறது என்னன்னா, இந்த ஏ கிராஸ் பியில் இருக்கக்கூடிய முதல் எலமெண்ட் எல்லாமே ஏல இருக்குது. ஓகேவா? ஏ கிராஸ் பின்னா என்னது? நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல, இது இப்படி இருக்கும், இந்த மாதிரி ரெண்டு டொமைன் கோடொமைன் போட்டுக்கணும், இது ஏ இது பி, இங்கேருந்து இந்த மாதிரி போகும். ஓகேவா? ஸோ அப்போ இதை எழுதும்போது நம்ம எப்படி ஆர்டர் பண்ண எழுதுவோம்? இதில் இருக்கக்கூடிய இப்போ சப்போஸ் இங்கே 1 இருக்குன்னு வச்சுக்கோங்க, இங்கே 3 இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதுதான் ஃபஸ்ட் எழுதுவோம். ஸோ 1, 3ன்னு எழுதுவோம். அப்போ ஃபஸ்ட் எலமெண்ட் எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம், ஏலேருந்து எடுத்திருக்காங்க. அப்போ ஏ அப்படிங்கிறது ஏ கிராஸ் பியில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்டர் பர்ஸ்லையும் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கோஆர்டினேட். ஓகேவா? ஸோ அப்போ ஏவை எப்படி எழுதலாம்? Set of all first coordinates of elements of என்னது? A cross B. A cross பியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கோஆர்டினேட் எல்லாமே நமக்கு ஏ தான். ஓகேவா? ஸோ தர்ஃபோர் அப்போ ஏ என்னென்ன வரும்? இங்கே 3 இருக்குது, ரெண்டு ரெண்டு தடவை 3 வந்தால் ஒரு தடவை தான் 3 எழுதிக்கணும். ஓகேவா? ஸோ 3 எழுதிக்கலாம். அடுத்து வந்து என்ன இருக்குது? ஃபஸ்ட் எலமெண்ட்டில் 5 இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ 5, அப்போ 3, 5. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் எழுதணும். ஸோ ஏவோட வேல்யூ 3, 5 கண்டுபிடிச்சாச்சு. அதே மாதிரியே பின்னா என்னது நமக்கு? அதுவும் தான். ஆனால் set of all coordinates of first coordinate கிடையாது, செகண்ட் கோஆர்டினேட். ஓகேவா? ஸோ ஏ கமா பி அப்படிங்கிறது இங்கே 1 அப்படிங்கிறது ஏல இருக்குது, இந்த 3 அப்படிங்கிறது பியில் இருக்குது. அப்போ ரெண்டாவது பொசிஷனில் இருக்கிறது தான் நமக்கு பி. ஸோ அதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, set of all second coordinates of elements of A cross B. ஓகேவா? ஏ கிராஸ் பி தான் எழுதணும், மாற்றி எழுதிடக்கூடாது. சரியா? ஸோ அப்போ பி என்னென்னு பார்ப்போமா? இங்கே செகண்ட் எலமெண்ட் என்ன இருக்குது? 2 இருக்குது, 4 இருக்குது. அங்கேயும் 2 4 தான். அப்போ 1 டைம்ஸ் எழுதுனா போதும், 2 டைம்ஸ் எழுதக்கூடாது. ஓகேவா? ஸோ பியோட வேல்யூ 2, 4. ஸோ ஏபி கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் சொல்யூஷன். ஸோ நெக்ஸ்ட் சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இறைவன் உங்கள் கல்வி ஞானத்தை மென்மேலும் அதிகப்படுத்தட்டும். Thanks for வாட்சிங்.